சந்தி சிரிக்கும் கி.வீரமணியின் பகுத்தறிவை இந்த காணொளியில் காண்போம். மதுரை துணை மேயர் நாகராஜன் வீடு மற்றும் அலுவலகத்தின் மீது கொலைவெறி தாக்குதல் நடந்தது 9/1/2024 அன்று. மதுரை மாநகராட்சி துணை மேயரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மதுரை மாநகர் மாவட்ட குழு உறுப்பினருமான தி. நாகராஜன் வீட்டில் சமூக விரோதிகள் தாக்குதல் நடத்தினார். 4 பேர் கொண்ட கும்பல் வீடு புகுந்து நாகராஜன் மற்றும் குடும்பத்தினரை கொலை செய்யும் நோக்கத்துடன் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளனர். தாக்குதல் நடத்திய இருவரை அங்கிருந்தோர் விரட்டிச் சென்று பிடித்து காவல்துறை வசம் ஒப்படைத்துள்ளனர் என்கிறது செய்தி. வழக்கம்போல் மேற்கண்ட செய்தி விடுதலையில் மாத்திரம் வரவில்லை. கூட்டணி கட்சி ஒன்றின் துணை மேயர் மீதான தாக்குதலை கண்டிக்க கூட திக ஆசாமிகளுக்கு ஏன் மனம் வரவில்லை? இந்த செய்தியை வாசித்த போது 4 ஆண்டுகளுக்கு முன் இதேபோல் நடந்த ஒரு தாக்குதலும் அதனை கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை வெளியிட்டதும் ஞாபகத்திற்கு வந்தது. பழைய செய்தியை ஏன் பிரசுரித்தார்கள்? தற்போதைய செய்தியை ஏன் பிரசுரிக்கவில்லை? காரணம் உள்ளது. பழைய செய்தியை பார்த்துவிட்டு திக ஆசாமிகளின் மீதான நம் விமர்சனத்தை வைப்போம். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. திமுக முன்னாள் மேயர் கணவர் உட்பட 3 பேர் வெட்டி கொலை என்கிற தலைப்பில் 24/7/2019 நாள் விடுதலையில் ஒரு செய்தி வந்திருந்தது. இது பழைய செய்தி. நெல்லையில் துணை மேயராக இருந்த உமா மகேஸ்வரி மற்றும் அவர் கணவர் பணிப்பெண் என மூவரும் கொடூரமாய் வெட்டி கொல்லப்பட்டனர். அதற்கு தான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என தலைப்பு. சரியான தலைப்புத்தான். அதே தலைப்பை இன்றைக்கு மதுரை துணை மேயர் தாக்கப்பட்ட புதிய செய்திக்கும் வைத்து செய்தி வெளியிட ஏன் வெளியிடவில்லை திக ஆசாமிகள்? காரணம், அன்றைக்கு அதிமுக ஆட்சி, இன்றைக்கு திமுக ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்றெல்லாம் செய்தி வெளியிடக்கூடாதாம். ஈ.வே. ராமசாமி காலத்திலிருந்தே எந்த கட்சியை அவர்கள் ஆதரிக்கிறார்களோ அந்த கட்சியின் ஆட்சி எவ்வளவு அலங்கோலங்களை கொண்டிருந்தாலும் விமர்சனம் வைக்க மாட்டார்கள். ஈ.வே. ராமசாமிக்கு அது அறிவு ஒழுக்க கேடானதாக தெரியாத போது சொந்த புத்தி வேண்டாம், ஈ.வே. ராமசாமி புத்தி போதும் என கூறுகிற கி. வீரமணி மாத்திரம் அதை உணரப் போகிறாரா?
இது ஒருவித பித்தலாட்டம் என்றால் இதனை விட ஒரு பெரிய பித்தலாட்டம் ஈ.வே. ராமசாமியின் புத்தியில் சிந்திக்கிற திக ஆசாமிகளிடம் உள்ளது. சென்ற அதிமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என கி. வீரமணி பத்திரிகையால் வர்ணிக்கப்பட்ட உமா மகேஸ்வரி படுகொலைக்கு காரணமானவனை சில தினங்களிலேயே காவல்துறை கண்டுபிடித்தது. ஆனால் கொலைகாரன் கைதான செய்தியை மாத்திரம் விடுதலை வெளியிடவில்லை. அறிவு நாணயமுள்ள பத்திரிகை ஆசிரியராக கி. வீரமணி இருந்தால் கொலை செய்தவனை கண்டுபிடித்த செய்தியை போட வேண்டுமா வேண்டாமா? ஏன் கி. வீரமணியின் பத்திரிகை பிரசுரிக்கவில்லை? முன்னாள் திமுக பெண் மேயர் உமா மகேஸ்வரி உட்பட 3 பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைதான சீனியம்மாள் மற்றும் அவரது மகன் கார்த்திகேயனும் அதே திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதால் கூட்டாளியை காப்பாற்றும் பொருட்டு ஈனமான கி. வீரமணி அந்த செய்தியை வெளியிடவில்லை. உட்கட்சி மோதலால் ஒருவனை ஒருவன் வெட்டி கொண்டு சாய்ப்பான். கி. வீரமணியோ தன் அரிப்புக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்பார். காவல்துறை சட்டம் ஒழுங்கை காக்க கஷ்டப்பட்டு கொலையாளியை பிடித்தாலும் அந்த செய்தியை போட வேண்டும் என்கிற அறிவு மட்டும் இருக்காது. பிறகதற்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என கேலி பேச்சு பேச வேண்டும். அதிமுகவினர் அந்த படுகொலையை செய்திருப்பார்கள் என்கிற நப்பாசையில் இருந்திருப்பார் போலும் கி. வீரமணி. அந்த ஆசையில் மண்ணள்ளி போட்டுவிட்டது திமுக. விளைவு, கி. வீரமணியின் பத்திரிகை அந்த செய்தியை வெளியிடவே இல்லை. இந்த லட்சணத்தில்தான் வெட்கமே இல்லாமல் ஆசிரியர் என்கிற கித்தாய்ப்பு வேறு. இது சென்ற ஆட்சியில் நடந்த ஒரு சம்பவத்தில் நாம் கண்ட திக ஆசாமிகளின் யோகியதை பித்தலாட்டம். இந்த ஆட்சியில் காணக்கூடிய யோகியதை பித்தலாட்டம் துணை மேயர் தாக்கப்பட்ட செய்தியையே மூடி மறைத்தது. இன்றைக்கும் கூட மதுரை துணை மேயர் அலுவலகம் வீடு தாக்கப்பட்ட நிகழ்விலும் திமுக தரப்பினரே கைது. எப்படி வெளியிடும் கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை? துணை மேயர் தாக்கப்பட்ட செய்தியையே வெளியிடாத விடுதலை குற்றவாளி பிடிபட்ட செய்தியை மாத்திரம் வெளியிடுமா? விடுதலைக்கு சந்தா கட்டிய ஒரு கம்யூனிஸ்டு துணை மேயர் தாக்கப்பட்ட நிகழ்வு பற்றி ஆசிரியர் கி. வீரமணி என்ன கருத்து கூறியிருக்கிறார் என விடுதலையை புரட்டினால் கி. வீரமணியின் யோகியதையை கண்டு காரி துப்ப மாட்டாரா? ஒரு பெரும்புள்ளி தாக்கப்பட்ட நிகழ்வையே மூடி மறைக்கிற அயோக்கியர்கள் சாமானியர்கள் ஆளுங்கட்சியினரால் தாக்கப்பட்டால் அந்த செய்தியையா வெளியிடப் போகிறார்கள்?
ஊடகத்துறையில் எத்தனையோ அயோக்கியர்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் ஆசிரியர் கி. வீரமணியைப் போல் மகா கேவலமான மனிதரை பார்த்ததில்லை என்று சொல்லும் அளவுக்குத்தான் அவரது ஊடகப் பணி உள்ளது.